வணக்கம் நண்பர்களே. நம்முடைய நேஷ்னல் லீகல் சர்வீசஸ் அத்தாரிட்டி நால்சான்னு அமைக்கப்படுகிறது அழைக்கப்படுறது அஹ், ஒரு மீடியேஷன் ட்ரைனிங் போர்ட்டல் ஒன்று ஓப்பன் பண்ணியிருக்காங்க. அது அது சம்மந்தப்பட்ட வீடியோ பதிவு தான் இது. அது எத்தனை பேருக்கு தெரியுமோ தெரியாது. ஆனால் அதில் இருக்கிற பயன்களை பற்றி உங்களுக்கு சொல்லி நீங்களும் அதில் பங்கு பெறணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ போட்டிருக்கோம். மீடியேஷன் அப்படின்னு சொன்னாலே வழக்கறிஞர்களுக்கு, பெரும்பான்மையான வழக்கறிஞர்கள்லாம் அதில் ஆர்வம் காட்டுறதே இல்லை. ஏன்னா ஆஸ் அ ஜுடிஷியல் ஆஃபீஸர் நான் எனக்கே தெரிஞ்ச வரைக்கும், நான் ஜுடிஷியல் ஆஃபீஸர் வரைக்கும் நிறைய மீடி கேசஸ் வந்து இந்த பார்ட்டிஷன் சூட்ஸு, மேட்ரிமோனியல் டிஸ்பியூட்ஸு அதெல்லாம் வந்து மீடியேஷன் சென்டருக்கு நான் ரெஃபர் பண்ணி அனுப்பியிருக்கேன். அஹ் ஏன்னா அதில் இருக்கிற அந்த ஸ்மூத் ரிலேஷன்ஷிப் இருக்குங்கிறது, ரெண்டு பேரும் ஒருத்தர் மேலே ஒருத்தர் குறை குற்றம் சுமத்திக்கிட்டே இருக்கும் பொழுது அந்த ரிலேஷன்ஷிப் கெட்டு போயிடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. பின்னாடி அவங்கெல்லாம் வந்து அதில் ஒருத்தர் ஜெயித்தாலும் அந்த ஸ்ட்ரெயின் ரிலேஷன்ஷிப்பை சரி செய்யவே முடியாத மாதிரி ஆகிடும். ஸோ அதை சரி செய்கிறதுக்காக தான், வின் வின் சுச்சுவேஷன் ரெண்டு தரப்புக்கு ஏற்படுவதற்காக தான் இந்த மீடியேஷன் சென்டருக்கு இந்த கேசஸ்லாம் நமக்கு அனுப்பி வைக்கிறது. இந்த வழக்கறிஞர்கள்லாம் ஏன் அந்த மாதிரி மீடியேஷன் சென்டரில் அந்த கேஸை வந்து முடிக்கிறதுக்கு சுணக்க காட்டுறாங்கன்னா, கேஸ் சீக்கிரம் முடிஞ்சிச்சுன்னா நமக்கு வந்து அந்த கை கையில் வந்து ஒரு கேஸ் கைவிட்டு போயிடுதே அப்படிங்கிறது. ஒரு விதத்தில் பார்க்க போனால் சுமூக தீர்வு ஏ ஏற்படுறதுக்கான முயற்சியில் அவங்களும் சேர்ந்து அந்த பார்ட்டிஸோட ஒத்துழைக்கும் பொழுது, அஹ், ஒரு குடும்ப டாக்டர் மாதிரி ஒரு சட்ட சிக்கல் ஏற்படும் பொழுது ஒரு குடும்ப அஹ், சட்ட ஆலோசகராக வந்து அந்த அந்த குடும்பம் வந்து அவரை ஆழ்ந்த நம்பிக்கை ஏற்பட்டு பிற்காலத்தில் அந்த உறவு பாலம் வந்து பலமாறதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகமாக இருக்குது. ஸோ இதில் இந்த ட்ரைனிங் போர்ட்டலில் வந்து எந்த மாதிரி அஹ், இது பண்ணுறாங்கன்னா, இன்றைக்கி தான் அது ஓப்பன் ஆயிருக்குங்க. ஒரு ஆறாம் தேதி வரைக்கும் தான் அந்த அந்த போர்ட்டல் வந்து ஓப்பன் ஆயிருக்கும் அந்த அப்ளிகேஷன் பண்ணுறதுக்கு. இதில் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இதை அப்ளை பண்ணுறவங்களுக்கு இல்லை முப்பது முப்பத்தஞ்சு பேரை தான் தேர்ந்தெடுக்க போகிறாங்களா, அவங்களுக்கு ஒரு நாற்பது மணி நேரம் ட்ரைனிங் கொடுக்க போகிறாங்க. அதில் ஒரு முப்பது மணி நேரம் வந்து டெக்னிக்கல் விஷயமாக அந்த ட்ரைனிங் இருக்கும். அஹ் மீதி ஒரு ஒரு டென் ஹார்ஸ் வந்து ஆன்லைன் இன்ட்ராக்டிவ் செஷன் மாதிரி இருக்க போகுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதில் ரிசோர்ஸ் பர்சன்ஸாக வரக்கூடியது வந்து நம்மளுடைய ஆனரபிள் ஹைகோர்ட் ஜஸ்டிஸ் வந்து பரத சக்கரவர்த்தி, அப்புறம் நமக்கு நல்லா தெரிந்த ஆனரபிள் ஜஸ்டிஸ் வர்மா அவர்கள், அப்புறம் ஸ்ரீராம் பஞ்சு சார், இவங்கெல்லாம் தான் நமக்கு பாடம் எடுக்க போகிறாங்க. ஒரு இன்ட்ராக்ட் இன்ட்ராக்டிவ் செஷனாக இருக்கும் அப்படிங்கிறதுனால நமக்கு பெரும்பான்மையாக அஹ், நமக்கு இந்த எ- எ- எந்த விதத்தில் பயன்படும்னா, ஒரு மீடியேஷன் ஏற்படணும், மத்தியஸ்தம் பண்ணணும்னா நமக்கு உண்மையான தெரிஞ்சுக்க வேண்டியது என்னென்னா, அந்த டிஸ்பியூட்டுக்கான ரூட் காஸ், அந்த வேர் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு, அது என்ன, அதுக்கு எப்படி மீடியேஷன் டெக்னிக்ஸில் டூல்ஸ்லாம் அப்ளை பண்ணணும் அப்படிங்கிறது. ஸோ ஒரு நெகோசியேஷன் ஏற்படுறதுக்கு எந்த மாதிரி கம்யூனிகேஷன் ஸ்கில்ஸ்லாம் நமக்கு தேவை ஏ- ஏற்படணும் அப்படிங்கிறதுக்கான ட்ரைனிங்கு. ப்ளஸ் வந்து அவங்க வந்து அந்த அந்த டிஸ்பியூட் வந்து ரீச் அவுட் ஆனதுக்கப்புறம் அந்த அவ அந்த அரேஞ்ச்மெண்ட், அந்த அக்ரிமெண்ட் வந்து எந்த அளவுக்கு ஒரு அவார்டு அளவுக்கு, அவார்டு மாதிரியோ ஒரு நீதிமன்ற தீர்ப்புக்கு ஒத்ததாக இருக்கும். ஸோ மேல்முறையீடு செய்வதற்கான வாப் வாய்ப்புகள் இல்லை அப்படிங்கிறதுனால, ஏன்னா இரண்டு பேரும் வந்து ஒத்தி சேர்ந்து மனம் உவந்து அவங்களா முன் வந்து அந்த முடிவுக்கு வர்றதுனால இந்த மீடியேட்டர் வந்து ஒன்லி அவங்க அந்த முடிவுக்கு போகிறதுக்கு ஃபெசிலிட்டேட் பண்ணுறதுக்கான இதுவாக தான் இருப்பாங்களே தவிர அவங்க ஒரு நீதிபதியாக செயல்படவே மாட்டாங்க. அப்படிங்கிறதுனால இரண்டு தரப்பினரும் சேர்ந்து எடுக்கிற முடிவுங்கிறதுனால மேல்முறையீடு அப்படிங்கிறதுக்கான வாய்ப்பே இல்லை. ஸோ ரெண்டு தரப்புக்கும் ஒரு வின் வின் சுச்சுவேஷன் ஏற்படுது அப்படிங்கிறதுனால அந்த ரிலேஷன்ஷிப் கெடுறதுக்கான வாய்ப்புகளும் இல்லை. ஸோ ஸ்மூத் ரிலேஷன்ஷிப் கண்டினியூ ஆகும் அப்படிங்கிறதெல்லாம் அந்த இந்த மீடியேஷனுக்கான பெனிஃபிட்ஸ். ஸோ இதை வந்து ஜுடிஷியல் ஆஃபீஸர்ஸ் மற்றும் அட்வொகேட்ஸ்க்கு மட்டும்தான் இந்த ட்ரைனிங் ப்ரோக்ராம் கொடுக்குறாங்க. அந்த தகுதின்னு பார்க்கும்பொழுது பத்து வருஷம் பார் எக்ஸ்பீரியன்ஸோ இல்லை ஜுடிஷியல் சைடில் எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கணும் அப்படிங்கிறது சொல்லியிருக்காங்க. இது வெறும் முப்பது முப்பத்தஞ்சு நபர்களுக்கு மட்டுமே அவங்க கொடுக்க போகிறாங்க அப்படிங்கிறதுனால சீக்கிரமாக நீங்கள் விண்ணப்பிச்சா நம்ம அதில் கிடைக்கக்கூடிய பயன்களை அடையலாம் அப்படிங்கிறது. நானும் இதில் விடு விண்ணப்பிச்சிருக்கேன். ஏன்னா வந்து நம்மளுடைய SankadamThavirkumSattam என்ஜிஓ இல்லையா, அதில் நம்ம mediation centre, S T S arbitration and mediation centre open பண்ணி நடத்திட்டு இருக்கோம் இல்லையா, அதில் மீடியேஷன் ப்ராசஸ்க்கு நமக்கு இந்த ட்ரைனிங் ப்ரோக்ராம் ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும் அப்படிங்கிறதுனால நாங்களும் விண்ணப்பிச்சிருக்கோம். நீங்களும் தவறாமல் இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க அப்படின்னு கேட்டுக்கிறேன். மீண்டும் இன்னொரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.